உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டு பல் காளைங்க. இந்த காளையின் வயதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பல் ஆகிறதுங்க. சுழி சுத்தங்க, எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல கடும் குணங்க, நல்ல சுறுசுறுப்பான வேகமான பாய்ச்சல் உடையதுங்க. காளையை பொறுத்த வரைக்கும் நல்ல சுறுசுறுப்பு, நல்ல கை கால் ஊக்கங்க, நல்ல முகமைப்பு, கை கால் அழுத்தத்துக்கு நல்ல ஒரு வலுவான காளைக்கு இந்த காளை நீங்கள் சொல்லலாங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பழைய வர்க்கத்தில் உள்ள பசுவில் உள்ள வழிங்க. நல்ல ஒரு வர்க்கமான காளை. ரெண்டு பல்லையே நல்ல உயரம், நல்ல நீளம், தரமான முக அமைப்புங்க. உச்சி திமிழ் அமைப்புங்க, சாயாத திமிழ் அமைப்பு, திமிழ் சாயறது அதெல்லாம் கிடையாதுங்க. நல்ல உச்சி திமிழ் அமைப்பில் சாயாத திமிழ் அமைப்பாக இருக்குங்க. ஜல்லிக்கட்டுக்கு மிக மிக ஏற்றதுங்க. நல்ல இந்த காளையை பொறுத்த வரைக்கும் தரமான எலும்பு கணங்க. எலும்பு நல்லா அழுத்தமாக இருந்தால் மட்டும்தான் களத்தில் வந்து ஈஸியாக சோர்வடையாமலும் எளிதில் வந்து பார்த்திங்கன்னா டயர்டாகாமலும் இருக்கிறதுக்கு இந்த எலும்பு கணம் நல்லா இருந்தால் தான் காளை நின்று விளையாடுங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா விரி கொம்புங்க. விரி கொம்பில் நல்லா ஒரு ஓலை கொம்பாக வருங்க. நெஞ்சு அழுத்தங்க, நல்ல ஒரு நெஞ்சு கனமான தரமான காளைங்க. தரமான பெருங்கூட்டு காளையாக எடுத்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. பிறகு பிறகு நல்ல உயரம், நல்ல நீளம் வருங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்முங்க, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.